ஏன் சுழிமுனை நமக்கு எப்போ திறக்கும், ஏன் லேட் ஆகுது அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு இருந்தால் அந்த கேள்விக்கும் நம்ம தான் விடையே. நம்ம கவனங்கள் வந்து வெளியே செதறிச்சு. அந்த கவனங்களெல்லாம் ஒன்று ஒன்றா விட்டு நம்ம உள்முகமாக திரும்பினோம்னா உள்ளே வந்துடும். அதனால் என்ன பண்ணணும்னா உள்வழி சுவாசிக்க கற்றுக்கணும். அதுதான் உபதேசம். புரியுதா? இந்த உபதேசந்தான் வந்து மகான்கள் பாடாப்பட்டு வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க, மகான்கள் கொடுத்தாங்க. அந்த உபதேசத்தை வாங்கி பயிற்சி பண்ணுறவன் தான் சிவன் பக்தன். கிரிவலம் போயிருக்கியா?
இல்லையா?
எவ்வளோ நாள் போயிருக்க?
ஒரு ஒரு 6, 7 தடவை, 10 தடவை உள்ள போயிருப்பேன்.
10 தடவை. கிரிவலம்னா என்ன?
மலையை சுற்றி வருவோம், அவ்வளோதான்.
மலையை சுற்றி வந்தால் அதுக்கு பேர் கிரிவலமா? அப்போ மலையை சுற்றி வந்தால் அதுக்கு பேர் என்ன? மலை சுற்றுபவன், அப்படிதானே? கிரிவலம் அப்படின்னா கிரி, கிரினா யார்? மலைக்கு பேர் கிரியா? கிரினா கடவுள். அப்போ கிரியை வலம் வரணும். அப்போ கிரியை சுற்றிட்டு வரணும். அப்போ மலையை சுற்றினா அங்கேயே கிரி இருக்காரு. அப்போ கிரி இருக்கிற இடம் எது? நம்ம உள்ள. அதுதான் கிரி வலம். உள்ள வித்தை செய்யணும். அவங்க தான் கிரிவலம் வரவங்க. அப்போ அந்த கிரியை கண்டவனுக்கு அழிவில்லை, கிரிவலம் வருபவனுக்கு அழிவில்லைன்னு சொல்கிறது அதுதான். கிரினா அதுதான். கிரினா உலகத்துக்கு கிரி இந்த 3 பேர் யார்? உலகக்கிரி சிவன், பிரம்மா, விஷ்ணு.
சிவன், பிரம்மா, விஷ்ணு.
ஆனால் உயிருக்கோ ஆன்மாங்களுக்கோ கிரி யாருன்னா பரம்பொருள். பரம்பொருளுக்கு பேர் இருக்கானா? இல்லை. உருவம் இருக்கானா? இல்லை. அது ஒரு இடத்துல இருக்குன்னா? இல்லை. அப்போ அது என்னவா இருக்குது? அதனால் அந்த பரம்பொருளை அடையிறது தான் நம்ம வேலை. அப்போ சதுரகிரின்னு சொல்கிறாங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? சதுரகிரின்னா என்ன? போயிருக்கல? ம், சதுரகிரி மலைலாம் ஏறுவாங்க. அப்போ சதுரகிரினா
அது ஒரு மலை.
அப்படிதான் சொல்லியிருக்காரு.
தனியா மலை.
அது கோயில்.
அதுவா கோவில். அப்போ
அங்கே சித்தர்கள் நடமாட்டம்லாம் இருக்கு. அங்க போனா நல்ல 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 விஷயங்கள் நடக்கும்னு ஒரு நம்பிக்கையில ஏறுறாங்க.
சரி ஏறுறாங்க, ரைட்டு. ஏறினவங்க என்ன ஆனாங்க?
மறுபடியும் வந்து உலக வாழ்க்கையில் லைஃப்.
மறுபடியும் இறங்கிட்டாங்களா?
வந்தாங்க.
ஏறினவங்க மறுபடியும் இறங்கிட்டாங்களா?
இறங்கிட்டாங்க. இறங்கி மறுபடியும் வாழ்ந்து செத்து மடிஞ்சிட்டாங்கல்ல. இறைவனை நாடுறவன் அழியக்கூடாது, அதுதான் இறை தத்துவம்.
நீங்கள் இறைவனை நாடலைனாலும் 100 வருஷம் இருப்பீங்கல்ல. சரி, நாடுறவனுக்கும் 100 வருஷம்தான், நாடாதவனுக்கும் 100 வருஷம்னா அப்போ இறைவன்ற ஒரு சப்ஜெக்ட் ஏன்? அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இறைவனை நாடுபவர்கள் அழிவதில்லை, காலங்காலத்துக்கு யுக யுகமாக வாழ்வாங்க. அதனால் என்ன சொல்கிறாரு, இந்த கிரிவலம் வருவது, சதுரகிரி வருவதுன்னா, சதுரம்னா 4 திசைக்கு நடுவில், அந்த சதுரகிரி மலையில் 4 திசைக்கு நடுவில் லிங்கம் இருக்கும். மேலே சதுரகிரி மலையில் ஏறி இப்படி கீழே பார்த்தோம்னா கோவில் கீழே தான் இருக்கும், நம்ம மலைக்கு மேலே இருப்போம். அப்போ 4 பாகத்துக்கு நடுவில் லிங்கம் இருக்கும். அப்போ சதுரத்துக்கு நடுவில் கிரி இருக்கார். அப்போ நம்ம கிரி எங்கே இருக்காருன்னா இங்கே தான் இருக்கார். அவர் என்னவா இருக்காருன்னா 4 திசைக்கு நடுவில் இருக்கார். எந்த திசை அப்படின்னா மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். இந்த 4 ஆங்கிளுக்கு நடுவில் ஜீவனா அறிவாக இருக்கார். அப்போ அவரை தான் நம்ம வந்து பார்க்கணும். அவர் தான் சதுரகிரி. அண்ணாமலையார்னா என்ன?